வாதம் பித்தம் இது மாதிரி தெரியல பசி மயக்கமாக இருக்க முடியாது சரி நான் நினைக்கிறேன் ஓவர் டென்ஷன் அதனால பிளட் பிரஷர் ஜாஸ்தியாகி மயக்கம் அதுவும் எனக்கு தெரியும்

இனிமே எங்க எந்த பொண்ணு மயக்கம் போட்டு வந்தாலும் நேர நம்ம ஆஸ்பத்திரிக்கே ஆக்கிட்டு வாசி தர அடுத்த மயக்கமா விழுந்து கிடந்த

பலன் தெரியுமா அது முடியாம நான் தாண்டி ஒரு நாளைக்கு தேசாந்திரம் ஜெகத்பு படம் உங்களுக்கு வந்ததால பேர் ஆரம்பிக்கிற ஒரு பெரிய மனுஷனுடைய உதவி கண்டிப்பா கிடைக்கும் புது அப்படியா <overlooks> <continua>. <Christians> <Sessuouseties>

எனக்கு எல்லா கெட்ட பழக்கங்களும் உண்டு எதையுமே அவ தடை கிடையாது ஆனா லிமிட் பண்ணிருக்கான் ஒரு நாளைக்கு இவ்வளவு விஸ்கி தான் இவ்வளவு சிகரெட் தான் பிடிக்கலான்னு அளவு வச்சிருக்க இதனால என் சந்தோஷமும் பாதிக்கப்படல என் உடம்புக்கு கெடாம அவ பார்த்துக்க இப்படிப்பட்ட உயர்ந்த மனைவியோட அஞ்சு வருஷமா நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இன்னைக்கு என்னுடைய மேரேஜ் அனிவர்சரி டே அதுக்காக உங்களுக்கு

நேற்று மாலை என் இல்லத்தில் நடந்த பாராட்டு விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்படிக்கு ஜெயசீலன் தம்பதி ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன் விலாசத்தோட விளம்பரம் கொடுத்து பசமா மாட்டிக்கிட்டான் யார் என் சொந்த அக்கா புருஷன் சிங்கப்பூர்ல பெரிய புள்ளி எங்க அக்கா இறந்த உடனே அவன் சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிட்டான் இப்ப புதுசா ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்தியா உட்காந்துருக்காங்க கையால அஸ்திவாரம் போட்டுட்டீங்கன்னா கட்டி முடிக்கிற வேலையை நாங்க பாத்துக்கிறோம் அட்ரஸ் சொல்லுங்க நம்பர் எட்டு காலேஜ் ரோடு அவன் அவன் புது பொண்டாட்டியும் தனியா போறப்ப குறுத்து வச்சவன் ஃபுல்லா தண்ணி ஏத்திக்கிட்டு நடு ரோடுல ஹாப்பியா விழுந்து கிடக்கான் நானும் பார்ட்டி களைப்படுத்த முன்னாடி ஒரே ஒரு பெக்கு சாப்பிட்டுக்கிறேன் என்ன உடம்ப டீண்டிய ஒரு தடவை பார்ட்டில ஒரு தடவை இவன வாட்டி குடிச்சா உடம்பு என்ன ஆகுது போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க தண்ணி முடியும் உங்களுக்கு என்ன வேணும் உயிர் வேணும் அவரை உங்களுக்கு உனக்கு தெரிய வேண்டிய உங்களுக்கு ஒரு உயிர் தானே தேவை அவரை விட்டுருங்க என்ன கொஞ்சம் போடுறாங்கன்னு தண்ணி போட்டா ஐயா கிரேட்